வணக்கம். நம்ம சகலகலாவல்லி மாலையில குமரகுருபரர் எழுதின சகலகலாவல்லி மாலையில இது வரைக்கும் ஒரு 8 பாடல்கள் வரைக்கும் பார்த்தோம். மீதி 2 பாடல்களை பார்த்துடலாம். ரொம்ப சின்ன சின்ன பாடல்கள் தான் பார்த்துடலாம். இது வந்து காசியில ஒரு மடத்துக்கான அனுமதி வேண்டிய போது, காசிலையும் ஒரு மடம் அமைக்க வேண்டும் அப்படி என்று வேண்டிய போது, அதுக்கான அங்க இருந்த முகலாய மன்னரிடம் பேசியதை பெற முடியாத போது அவருடைய இந்துஸ்தானி மொழி படித்து அந்த மொழியை கற்றறிந்து அந்த மன்னனிடம் பேசி அந்த இடத்துக்கான அனுமதியை பெற்றதாக கதை இருக்கிறது. இங்க வந்து இந்த கதையில எவ்வளவு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஆனால் குமரகுருபரர் அப்போ வடமொழியை கற்றிருக்கிறார். வடமொழியை நன்றாக கற்று இந்துஸ்தானி மொழியும் கற்று அதுல தேர்ந்து அந்த மன்னனிடம் பேசி அந்த மடத்துக்கான அனுமதியை வாங்கியிருக்கிறார். வாரணாசியில காசியில இன்னமும் வந்து குமரகுருபரர் தோற்றுவித்த அந்த பரம்பரை மடம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அது சரஸ்வதியை வேண்டி, கலைமகளை வேண்டி அவர் இதை சாதித்தார் அப்படிங்கிறதால சகலகலாவல்லி மாலையை எழுதினதாக புராண கதைகள் வழங்குகின்றன. சோ இப்போ அவருடைய மற்ற முக்கியமான நூல்களை போல சகலகலாவல்லி மாலையும் முக்கியமானது. இதுல முக்கியமானது இன்னொன்னு அப்படின்னா, இன்றைக்கும் நவராத்திரி சமயத்துல ஈழத்தினுடைய இங்க நவராத்திரியில நிறைய இங்க சரஸ்வதி, துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி கடைசி 3 நாட்கள் சரஸ்வதிக்குரியது இல்லையா, பாடுறாங்க. ஆனா வந்து ஈழத்துல வந்து சகலகலாவல்லி மாலையை வந்து முழுக்க பாராயணம் பண்ணக்கூடிய, தொடர்ந்து படிக்கக்கூடிய, பாடக்கூடிய இது இருக்கு அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருந்தார். இந்த குமரகுருக்காக தேடும்போது அந்த ஒரு செய்தியும் இருந்தது. சரி, நம்ம பாட்டுக்கு போயிடலாமா? நம்ம 8 பாடல்கள் இது வரைக்கும் பார்த்திருக்கோம். 8 பாடல்களையுமே வந்து அவரு 2 விஷயத்த திரும்ப திரும்ப சொல்றாரு. ஒன்று, பிரம்மனுடைய மனதையே நீ வந்து வெண்தாமரையாகி விற்றிருக்கிறாய், அப்ப என்னுடைய மனதையும் ஒரு வெண்தாமரையாக்கி அதில் நீ வீற்றிருக்க கூடாதா? அதே போல என்னை நீ அடிமை கொள்ள வேண்டும் என்றால் என்னை அடிமை கொள்வதோடு நீ எனக்கு இந்த இதெல்லாம் தா அப்படின்னு கேட்கிறார். என்ன நல்ல கல்வி, நல்ல சொல் வன்மை, அந்த சொல் வன்மையை கொண்டு பொருள் நிறைந்த பாடல்களை எழுதக்கூடிய திறமை, அந்த பொருள் நிறைந்த பாடல்கள் பயனுடையதாகவும் இருக்க வேண்டும் என்கிற தன்மை, இது எல்லாத்தையும் எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதா இது வரைக்கும் முன்னாடி பார்த்த 8 பாடல்களையும் அவர் வேண்டியிருந்தார். சரி, அடுத்தது 9வது பாடல். சொற்கும் பொருட்கும் உயிராம் மெய் ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார், நிலம் தோய் புழைக்கை நல் குஞ்சரத்தின் பிடியோடு அரச அன்னம் நாண நடை கற்கும் பத அம்புயத்தாளே சகலகலாவல்லியே. நல்லா இருக்கு.
கடைசி ரெண்டு வரி, நிலம் தோய் புழைக்கை, நிலத்தில் தொடும்படியான புழைக்கை. புழைனா உள்ளுக்குள்ள உள்ளீடு இல்லாதது, உள்ளீடு இல்லாத, உள்ளீடுனா அது யானையினுடைய தும்பிக்கைக்குள்ள ஒண்ணும் சதை இருக்காது இல்லையா, அது ஒரு ஓட்ட மாதிரி தான் இருக்கும், வேக்கமா இருக்கும். அப்ப அதுதான் புழை அப்படின்னு பேரு. நிலம் தோய் புழைக்கை, புழைக்கைனா அந்த ஓட்டை இருக்கக்கூடிய, அந்த வேக்கம் இருக்கக்கூடிய அந்த கைகளை உடைய, தும்பிக்கையை உடைய நல் குஞ்சரத்தின் பிடியோடு. குஞ்சரம்னா யானை, நல் குஞ்சரத்தின் பிடி, அப்ப பெண் யானை. பெண் யானையினுடைய நடை அவ்வளவு அழகா இருக்குமா. இந்த பிடியினுடைய யானை, தலைவியினுடைய நடையை வர்ணிக்கும் போது அந்த பெண் யானையினுடைய நடையோடு வர்ணிப்பதுதான் அழகு. பெண் யானை நடப்பது போல அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு நடக்கக்கூடிய அந்த தன்மை. நல் குஞ்சரத்தின் பிடியோடு அரச அன்னம் நாண. இப்ப சரஸ்வதி நடக்கிறத பார்த்து அந்த பிடியே நாணம் கொள்ளுமாம், என்னை விட அழகா நடக்கிறாளே இவ அப்படின்னு. அதே போல அரச அன்னம், அரசனுக்குரியதாகிய அன்னப்பறவை, அதுவும் அண்ணன் நடைன்னா அண்ணன் நட நடக்கிற அப்படின்னு சொல்லுவோம். அன்னம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது, அது ஒரு மித்தலாஜிக்கல் வேர்டு தான் அது. ஆனா நம்மளுடைய பேச்சு வழக்குலயுமே அது வந்து பதிஞ்சிருக்கு. அன்னம் போல அப்படியே இட்ட அடி நோக அடுத்த அடி கொப்பளிக்க அப்படின்னு நம்ம வந்து சிலப்பதிகாரம் படிக்கும்போது பார்த்திருப்போம். வண்ணச்சீரடி மண்மகள் அறிந்திலள் அப்படின்னு வரும் கண்ணகியை பத்தி சொல்லும் போது. அவளுடைய அழகான அந்த பாதங்கள் மண்மகளுக்கே தெரியாதான், வீட்டை விட்டு வெளியே வந்ததே இல்லை அவ, வீட்டுக்குள்ளேயே தான் அவ நடப்பயிலுவா. அப்போ மண்மகள் வந்து இத்தனைக்கும் மண் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரமாட்டான், அதனால மண்மகளுக்கே தெரியாது அவளுடைய பாதம் எப்படி இருக்கும்னு தெரியாது. அப்போ இங்க வந்து அரச அன்னம் நாண, அரச அன்னமாக தலைமை பொருந்திய அன்னப்பறவை நாணும்படியாக நடை பயிலக்கூடிய பத அம்புயத்தாளே. அம்புயம்னா தாமரை, உன்னுடைய திருவடிகளும் தாமரை போன்றவை. அந்த இவ்வளவு அந்த அழகான திருவடிகளை கொண்டு, தாமரை போன்ற திருவடிகளை கொண்டு தாமரை வீட்டிற்போலாக நீ அழகான நடை நடக்கிறாய். உன்னுடைய நடை அவ்வளவு அழகானது. அதை பார்த்து பெண் யானை பிடியும் அன்னமும் அரசனுக்குரிய அன்னப்பறவையும் நாணி தலை கவிழ்கின்றன. இவ்வளவு அழகான நடையாக இருக்கிறது. யூசுவலா ஓமை சொல்லும் பொழுது பிடியை போன்ற நடை, அன்னம் போன்ற நடை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ எது முதல்ல சொல்லப்படுகிறதோ அதுதான் உயர்ந்தது, அதை போன்ற இது அப்படின்னு. இங்க ஆனா மாறி அது அவை இரண்டும் நாணும்படியான நடையுடையவளாக இங்க வந்து சரஸ்வதி இருக்கிறாள் அப்படின்னு சொல்றார். அம்பியத்தாளே சகலகலாவல்லியே உன்னை அப்போ நீ என்ன அருளணும் அப்படிங்கிறது முதல் ரெண்டு வரி. சொல்லுக்கும் சொற்கும் பொருட்கும் உயிராம் மெய் ஞானத்தின் தோற்றம் என்ன. அதாவது சொல் பொருள், ஒரு மொழிக்கு ரெண்டுமே முக்கியமானது இல்லையா? சொல்லும் முக்கியம், பொருளும் ரொம்ப முக்கியம். தொல்காப்பியத்துல ஒரு வரி வரும், எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. ரொம்ப அழகான வரி இது. ஒரு மொழியில இருக்கக்கூடிய எந்த சொல்லுக்கும் பொருள் இல்லாம கிடையாது. அது ஒரு ஒலிக்குறிப்பா இருக்கலாம். ஒலிக்குறிப்பா இருந்தா கூட அதுக்கு ஒரு மீனிங் இருக்கு இல்லையா? ஆ அப்படின்னு இருந்தாலும் சரி, ஆ அப்படின்னாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, அது ஒரு ஒலிக்குறிப்பான ஒரு எழுத்தா இருந்தாலும் கூட அதுக்கு ஒரு பொருள் உண்டு. அப்போ ஒரு மொழியில பொருள் இல்லாத சொல் என்று எதுவுமே இருக்க முடியாது. அது எந்த மொழியா இருந்தாலும் சரி, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு தொல்காப்பியத்துல வரும். அது இலக்கண நூல் தான் அப்படின்னா கூட அது ஒரு மொழியில இருக்கக்கூடிய சொற்கள் பொருளுடையவைதான். நமக்கு தெரியாம இருக்கலாம், ஆனால் எல்லா சொல்லுக்கும் பொருள் உண்டு. ஏனென்றால் ஏதோ ஒன்று பொருளுடைய அடிப்படையில தான் அந்த சொல்லே பிறக்குது இல்லையா? ஒரு சொல் புதிதாக பிறக்குது அப்படின்னு இப்போ மொழியில வந்து நிறைய சொற்கள் சேர்ந்து கொண்டே போகின்றன. இப்ப நம்ம sanga ilakkiyam படிக்கும்பொழுது ஒரு 5% சொல் இன்னைக்கும் வழங்குது நம்ம பாக்குறோம். மீதி 95% இன்னைக்கு வழக்கில் இல்லை. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய கலை சொற்கள் எல்லாம் பெருகும் பொழுது இன்னும் நிறைய ஏராளமான சொற்கள் சேர்ந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு நதியில கிளை ஆறுகள் சேருவது போல ஒரு மொழி வந்து ஒரு ஆறு போல பெருகி எல்லா சொற்களையும் கிளை ஆறுகளை போல சேர்த்து கொண்டே ஓடுகிறது. அப்போ அவ்வளோ சொல் இருக்குன்னா அதுக்கு பொருள் இருக்கணும். அப்ப சொற்கும் பொருட்கும் உயிராம் மெய் ஞானத்தின் தோற்றம், இந்த சொல்லையும் பொருளையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய அந்த மெய் ஞானத்தின் தோற்றம் உடைய அதை இது எல்லாவற்றுக்கும் ஒரு உருவமாக நிற்பவள் யார் என்றால் நீதான். கலைமகள் தான் சொல் பொருள், அந்த சொல்லும் பொருளும் சேர்ந்து பெறக்கூடிய ஞானம். அந்த ஞானத்தினுடைய அப்போ ரொம்ப அழகா அவர் சொல்றார் குமரகுருபரர். இப்ப வெறும் சொல்லையும் பொருளையும் மட்டும் கத்துக்கிட்டா போராது, அந்த சொல்லின் பொருளுடைய விளைவாக வரக்கூடிய ஞானத்தையும் நாம் பெற்றிருக்க வேண்டும். அப்போ ஒரு கல்வி அப்படிங்கிறது ஒரு ஞானத்தை தருவதாக இருக்கணும். அறிவுங்கிறது வேற, ஞானம்ங்கிறது வேற இல்லையா? அறிவுங்கிறது வந்து ஒரு சேகரம் தான், அப்படியே சேர்றது அவ்வளவுதான். ஆனால் ஞானம் என்பது அவற்றை பகுத்து உணரக்கூடிய ஒரு அறிவு. அறிவுக்கும் மேம்பட்டது ஞானம் இல்லையா? அப்ப அந்த ஞானத்தினுடைய மெய் ஞானத்தின் தோற்றம், உண்மையான ஞானம், அது கூட வெறும் ஞானம் கூட சொல்லல வரும், மெய் ஞானத்தின் தோற்றம் என்ற என்ன நிற்கின்ற நின்னை, நீதான் சொல், சொல்லாலாகிய பொருள், அந்த பொருளில் உணர்த்தக்கூடிய உண்மையான ஞானம், இவற்றினுடைய மொத்த உருவமாக நீதான் நிற்கின்றாய். நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார்? உன்னை வந்து முழுமையாக அறிந்தவர்கள் யாராவது உண்டா? நினைப்பவர் யார் அப்படின்னா இங்க முழுமையாக அறிந்தவர்கள். இந்த முழுமையா நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க யாராவது இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. அதனாலதான் கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிப்பல நம்ம படிச்சிருக்கோம் நாலடியார்ல. கொஞ்சம் தான் நம்ம வந்து கைப்பிடி அளவு கூட நம்ம படிக்கல, அவ்வளவுதான் படிச்சிருக்கோம். அப்போ கலைமகளுடைய அந்த ஒரு விஸ்வரூபத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது யாராலையுமே முடியாது, யாராலையும் யாருக்கும் அது சாத்தியம் இல்லை. அது வந்து விராட ரூபம் அப்படின்வாங்க இல்லையா, அது வந்து கண்ணனுக்குரியது விராட ரூபம், அப்படியே விஸ்வரூப தரிசனம் கொடுக்கறது. அது போல கலைமகளும் அவ்வளவு விஸ்வரூபம் கொண்டவள் தான். அவளை வந்து யார் முழுமையா அறிஞ்சுக்க முடியும்? இப்ப நம்ம ஏதாவது ஒரு துறையே எடுத்து படிச்சோம் அப்படின்னா கூட அந்த துறையில வந்து முழுமையா தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்ல முடியுமா? வாய்ப்பே இல்லை. அது வந்து ஏன்னா ஒவ்வொரு துறையும் கடல் போல பெருகுவது. அப்போ உன்னை முழுமையாக அறிந்தவர்கள் என்பது யாராவது இருக்க முடியுமா? யாருமே இருக்க முடியாது. சோ அப்ப நீயே தான் எனக்கு கனிந்து அருள் புரிய வேண்டும். உன்னை முழுமையாக அறிந்து கொள்ள, உன்னை அறிந்து கொள்ள நான் முயலலாம், அவ்வளவுதான். உன்னை முழுமையா அறிந்து கொள்ள முடியுமா அப்படின்னா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவுதான். அதனால நீயே அருள் கொடுத்தால் மட்டும்தான் உன்னை நான் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே அனைத்து கலைகளுக்கும் அரசியே, பெண் யானையும் அன்னப்பறவையும் நாணக்கூடிய அளவிற்கு அழகான நடை பயில்பவளை எனக்கு நீ அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். சரி, அடுத்து நிறைவான பாடல். எப்பவுமே தெய்வங்களை வாழ்த்தி பாடக்கூடிய பாடல்கள் எல்லாத்துலயுமே நம்ம பார்த்தோம்னா, உன்னை விட வேற தெய்வம் ஏது, நீதான் கண் கண்ட தெய்வம், நீதான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் தலைமையானவள் நீதான் அல்லது அவன்தான் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் முடியும். அதே போல இந்த பாடல்களை ஓதுபவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயனோடு அந்த பாடல்கள் முடியும். அப்போ இந்த பாடல் நிறைவு பாடலும், உன்னை விட கண்கண்ட தெய்வமாக யாரும் இல்லை, நீதான் கண்கண்ட தெய்வம், எனவே நீதான் எனக்கு கலைகளை எல்லாம் அருள வேண்டும் அப்படின்னு வேண்டார். மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல கோடி உண்டேனும் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன் போல் கண் கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. சகலகலாவல்லியாகிய கலைமகளே, மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும், இந்த மண்ணை தன்னுடைய வெண்கொற்ற குடையை வைத்து அரசாட்சி செய்யக்கூடிய மன்னர்கள், மண் கண்ட வெண்குடை கீழாக தன்னுடைய வெண்கொற்ற குடையினுடைய கீழாக வைத்து தன்னுடைய அரசாட்சியை நடத்தக்கூடிய மன்னர்கள் கூட மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணியை செய்வாய். அப்ப நம்ம அந்த கதையை நினைச்சு பார்க்கலாம். அந்த தாராசுகோ அப்படிங்கிற அந்த முகலாயவன் கிட்ட போய் அவரு அந்த நிலத்தை கேட்க போறாரு. அதுக்காக தான் இந்த பாடலை பாடி இந்துஸ்தானியை படிக்கிறாரு. இப்ப பண்கண்ட அளவில் என்னுடைய பாடலை கேட்ட மாத்திரத்தில் மன்னர்கள், இந்த மண்ணையே ஆளக்கூடிய மன்னர்கள் கூட என்னுடைய பாடல் கேட்டதும் பணியக்கூடிய அருளை நீ எனக்கு தர வேண்டும். பண்கண்ட அளவில் பணியச் செய்வாய். ஒப்புக்கொள்றது கூட இல்ல, பணியணும், எனக்கு தலை வணங்கணும். இது அதாவது எப்பவுமே அந்த போட்டி தான் இருக்கும், திருமகளா கலைமகளா அப்படின்னா கலைமகளுடைய இதுக்கு முன்னாடி திருமகள் வந்து தலைகுனி தான் போவாள் அப்படிங்கிற பாடல்கள் நிறைய எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு தனி பாடல் கூட இருக்கு. திருமகளுடைய செல்வம் பெருசா, கலைமகளுடைய இது பெருசா, அல்லது பிரம்மன் படைத்த உயிர்கள் பெரிதா, நாமகள் படைத்த அந்த படைப்புகள் பெரிதா? ரெண்டும் படைப்பு தான். பிரம்மனுடைய படைப்பாகிய மனிதர்களும் படைப்பு தான், நாமகளுடைய அருள் பெற்றவர்கள் எழுதக்கூடிய நூல்களும் படைப்பு தான். ஆனா அந்த பாட்டு எப்படி முடியும்னா, பிரம்மனுடைய உயிர்கள் அழிந்து போகும், அவை இறப்பு, அதற்கு இறப்பு உண்டு, அவை வாழ்ந்து மடியும். ஆனால் கலைமகளுடைய அருள் பெற்று படைத்த படைப்புகள் எவ்வளவு நூற்றாண்டு காலமானாலும் நிலைத்து நிற்கும். அது உண்மைதான். யார் எழுதினான்னு தெரியல, அவன் வாய்ச்சக்கரம் போடணும். ரொம்ப கரெக்ட் தான். பிரம்மன் படைத்த உயிர்கள் அழிந்து போகும், ஆனால் கலைமகளுடைய அருள் பெற்று படைத்த படைப்புகள் வாழ்வாங்கு வாழும், நீடித்து நிற்கும், பல நூற்றாண்டுகளையும் தாண்டி நிலைத்து நிற்கும். அப்ப அதனால கலைமகள் படைத்த உயிர்கள் தான் சிறப்பானவை அப்படின்னு அந்த தனிப்பாடல் சொல்லும்.
அதே போல இங்க வெண்குற்ற குடையின் கீழ் இந்த நிலத்தை அரசாளக்கூடிய மன்னர்கள் கூட என்னுடைய பாட்டை கேட்டவுடன், என்னுடைய பண்களை கேட்டவுடன் பணிந்து தலை குனிந்து வணங்கும்படியாக. ஆனா அதுக்கு நிறைய கதைகள் இருக்கு. மன்னர்கள் எல்லோரும் அப்படி தலை வணங்கி இந்த பாடல்களுக்கு தலை வணங்கி தங்களுடைய மரியாதையை செலுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிற கதைகள் நிறைய தமிழ் இலக்கியத்துல இருக்கு. இப்போ வந்து ஔவைக்கு வந்து அந்த தமிழுக்காக தான் அவன் நெல்லிக்கனியை கொடுக்குறான். அந்த நெல்லிக்கனியை சாப்பிட்டா இளமை என்றும் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த அருமையான நெல்லிக்கனியை கூட அதியமான் வந்து ஔவைக்கு தான் கொடுக்குறான் இல்லையா? நீ தான் இருக்கணும், நான் போனா என்ன, நீ தான் இருக்கணும், உன்னுடைய தமிழ் வாழணும்ன்று அவன் கொடுத்ததாக கதைகள் இருக்கிறது. அது போல மலைப்படுகடாம் படிச்சோம் நம்ம, அதுலயும் அவங்க அந்த பாட்டுக்கு தான் அவன் தலைவணங்கி அவர்களை வந்து வரவேற்று உபசரிக்கிறான். அது போல வந்து மன்னர்களை காட்டிலும் ஒரு சாதாரணமான வறிய நிலையில் இருக்கக்கூடிய புலவர்களுடைய பாடல்களுக்கு மதிப்பு மிக அதிகம் அப்படிங்கிறத பழந்தமிழ் மன்னர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனாலதான் பாரிக்கு கபிலர் வந்து நண்பராக இருக்கிறார். இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்கு நம்ம கிட்ட. அப்போ அந்த மாதிரியான பணியை செய்யக்கூடிய அருளை நீ எனக்கு தர வேண்டும். படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல கோடி பல்கோடி உண்டேனும். படைப்பவன் முதலாக பிரம்மதேவன் முதலாக 30 முக்கோடி தேவர்கள் தெய்வங்களாக இருக்கிறார்கள். அவ்வளவு தெய்வம் இருக்கு. பேந்தியன் ஆஃப் காட்ஸ் வந்து அவ்வளவு இருக்கு, சொல்லவே வேண்டாம், அவ்வளவு தெய்வங்கள் இருக்கு. விண்கண்ட தெய்வம், இந்த உண்மையை விண்ணுலகத்தை ஆளக்கூடிய தெய்வங்கள் பல்கோடி உண்டு, 1000 கூட இல்ல, பல்கோடி உண்டு. ஆனால் சொல்ல புகுந்தால் உன்னை விட கண்கண்ட தெய்வம் என்று வேறு யாராவது உண்டா? கண்கண்ட தெய்வம் உள்ளதோ சகலகலா வல்லியே. அதனால இந்த மண்ணுலகத்தை ஆளக்கூடிய மன்னர்கள் கூட என்னுடைய பாட்டை கேட்டால் தனை குனிந்து வணங்கும்படியாக அருளை நீ எனக்கு தர வேண்டும் அப்படின்னு குமரகுருபரர் எழுதுறாரு. I think சரஸ்வதிக்கு கோவில் வந்து கூத்தனூர்ல இருக்கு. இங்க தமிழ்நாட்டுல தஞ்சாவூர்ல கூத்தனூர்ல இருக்கு. தனியாக பிரகாரங்கள் தனியாக இருப்பதாக எனக்கு தெரியல. கூத்தனூர்ல இருக்கிறது வந்து சரஸ்வதி கோவில் இருக்கு. மற்றபடி வந்து அது ரொம்ப பாப்புலரான கோவில். கூத்தனூர் கோவில் வந்து ரொம்ப பாப்புலரான கோவில் தான். எக்ஸாம் வரும்போதெல்லாம் மாணவர்கள் படையெடுத்து சென்று அங்க வேண்டிட்டு வருவாங்க. ஆனால் கலைமகளுக்கு தனியாக தனி சந்நிதிகள் இருக்கிற மாதிரி தெரியல, நம்ம தேடி பார்த்தா தெரியும். சோ அதனால இது வந்து கலைமகளுடைய அருளை பெற்று குமரகுருபரர் தான் நினைத்த காரியத்தை சாதித்து கொண்டதாக கதை இருக்கிறது. சோ நாமளும் நம்ம தொடர்ந்து படிக்கக்கூடியவருக்கு சகலகலாவல்லியாகிய கலைமகளுடைய அருள் நிலைத்து நிற்கட்டும் அப்படின்னு வேண்டிப்போம். ரொம்ப அழகான பாட்டு வந்து பாரதியினுடைய பாட்டு தான் நினைவுக்கு வருது. ரொம்ப அழகான சரஸ்வதி துதினா அது பாரதியினுடையதான். வெள்ளை கமலத்திலே அவள் வீற்றிருப்பாள், புகழ் ஏற்றிருப்பாள், கொள்ளை கனி இசைதான் நன்கு கொட்டு நல் யாழினை கொண்டிருப்பாள். நல்லா இருக்கும் அந்த பாட்டு. வாணியை சரண் புகுந்தேன், உயர் வாக்களிப்பாளன் அதிடம் மிகுந்தேன், பேணிய பெருந்தவத்தாள் நிலம் பெயரளவும் பெயர் பெயராதாள். மகாகவி பாரதியினுடைய கலைமகள் அருள் பாடல் இது. இந்த பாட்டோட நம்ம இந்த வகுப்பு நிறைவு செஞ்சுப்போம். அடுத்த வகுப்புல நம்ம வந்து வேற ஒரு சப்ஜெக்டோட வரலாம்.